ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். இங்க வந்துட்டு தமிழோட மொய் பணத்தை வந்துட்டு திருடிட்டு போறாங்க. யாராலுன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் நல்லா இருந்தா தான் இந்த ரெண்டு சீவங்கிட்ட சிரிக்கிறதுக்கு பிடிக்காதுங்க. ஈஸ்வரி வந்துட்டு சிண்டு சிண்டு மூட்டி விடுது. அ அக்கா, தாச்சி விஷயம் தெரியுமா? அதாவது மொய் விருந்து வந்துட்டு தமிழ் சிறப்பா முடிச்சிட்டாலாமா. அது மட்டும் இல்லாம அதாவது ஒரு லட்சத்துக்கு மேலேயே அவருக்கு மொய் மொய் விருந்துல பணம் கிடைச்சிருச்சாமா. நமக்கு வந்த தகவல் என்னன்னா, ரெண்டு பேரும் ஆத்தாளும் மகளும் வந்துட்டு காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட போறதா எனக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, பாத்துக்குங்க சொல்லிப்புட்டேன் அப்படின்னு சாவித்திரி கிட்ட வந்துட்டு பத்த வச்சுட்டு போயிருது. போறது போற அந்த நாயை சூ காட்டிட்டு போங்கிற மாதிரி சூ காட்டிட்டு போயிருதுங்க. சாவித்திரி சும்மா விடுமா, லொப்புன்னு குடிக்கும் இல்லையா? ஆ சாவித்திரிக்கும் அண்ட் தாமரைக்கும் பார்த்தீங்கன்னா, பூமிக்கு வானத்துக்கு ஜிங்கு ஜங்கு ஜங்கு ஜிங்கு ஜிங்கு ஜங்குன்னு குதிக்கிறாளுங்க. அம்மா என்னம்மா இப்படி ஆயிப்போச்சு? அவ மட்டும் காலேஜில் ஃபீஸ் கட்டி டாக்டருக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டானா, சும்மாவே வந்துட்டு என்னை ஒரு மடச்சாம்பிராணி மாதிரி ராஜாங்க மாமா நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவ டாக்டருக்கு படிச்சிட்டான்னா என்னை வந்துட்டு நாயா கூட மதிக்க மாட்டாரு, கழுதையா கூட மதிக்க மாட்டாருமா. அவ வந்துட்டு டாக்டருக்கு படிக்கக்கூடாது. எனக்கு அவ டாக்டருக்கு படிச்சிட்டாருன்னா என்னை மதிக்க மாட்டாங்க. சேதம் சேது மாமாவுக்கு என்னை கட்டி வைக்க மாட்டாங்க. நான் சேது மாமா கட்டலைன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேம்மா. நீ அது இது கெடா விருந்து அப்படி இப்படி வைக்கிறேன்னு சொல்லி எனக்கு தான் அது நெகட்டிவா முடிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்டி இப்படி அவசகுணமா பேசுற? சேது உனக்கு தாண்டி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டி. எனக்கு தெரிஞ்ச மதுரையில களவாணி பயலுக இருக்கானுங்க, அவளுக எப்படி பணத்தை கொண்டு போயிடறாளுங்கன்னு நான் பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு களவாணி பயலுகளை கூப்பிட்டு, இவளுக்கு ரெண்டு பேரும் என்ன வேணாலும் நீ வாங்கிக்க, ஆனா அந்த பணத்தை வந்துட்டு எப்படியாவது பறிச்சுட்டு வந்துடு. இது என்னங்க ஜுஜுபி மேட்ரு, நாங்க பாத்துக்கிறோங்க, எத்தனை திருட்டை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு களவாணி பயலுக பார்த்தீங்கன்னா ரெடியா வந்துட்டு மறைஞ்சு நிக்கிறாங்க. வசந்தியும் தமிழும் வந்துட்டு அப்படியே குழந்தை என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு தெரியல, ஒரு ஸ்கேனை பார்த்துட்டுடி அப்படியே காலேஜுக்கு பீஸை கட்டிட்டு வந்துடலாம். வெயில் வேற பட்டையை கலப்புது, அப்படியே ரோட்ல நடந்து போறாங்க. இவனுங்க வந்துட்டு பணத்தை பறிச்சுட்டு போறாங்க. வசந்தி வந்துட்டு பதறி மயக்கப்பட்டு விழுகிறாங்க. இவங்க பிரெக்னனோட அந்த புள்ளத்தாச்சி ஓடுறாங்க பாருங்க. இந்த பாவம்லாம் வந்துட்டு இவளுக்கு சும்மா விடுமா? தமிழ்னாலையும் ஓட முடியல. பணம் பணம் பணம், ஐயோ என் மக வந்துட்டு மொய் விருந்து வச்சு கஷ்டப்பட்டு அந்த ஒரு லட்ச ரூபாயை தேத்தினாரு, நாளைக்கு ஃபீஸ் கட்டலைன்னா அவரோட கனவே வந்துட்டு நிஜமாகாம போயிருமே. ஒரு பையன் இல்லாத காடு வேற. பட் இந்த சூழலை தான் தமிழ் உடனே கருப்புக்கிட்ட இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, எதுமா சொல்கிற, நாளைக்கு நீ ஃபீஸ் ஃபீஸ் கட்டணுமாம்மா, உன்னோட கனவே அதில் தானம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டிக்கு மாமா இந்த மாதிரி ஆகிப்போச்சு மாமா, தமிழோட பணத்தை திருடி போட்டாங்களாமா களவாணி பயிலுக அப்படின்னு சொன்ன. ஏய் என்னப்பா சொல்கிற என்னப்பா சொல்கிற? பங்காளிக்கு ஃபோனை போடுறாரு. கான்ஸ்டபிள் மகாலிங்கம் இருக்கார் இல்லையா, பங்காளி பங்காளி என்னோட மக ஒரு லட்ச ரூபா எடுத்துகிட்டு போயிருந்தது, அதாவது காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட இந்த மாதிரி களவாணி பயலுக திருடிட்டாங்க அப்படின்னு. ஐயோ பதட்டப்படாமல் பேசு பங்காளி, என்னாச்சு பங்காளி, அதெல்லாம் பார்த்துக்கலாம் பங்காளி, ஒன்றும் நீ வந்துட்டு டென்ஷன் ஆகாத, அதெல்லாம் பார்த்துக்கிறேன். தமிழ்கிட்ட ஃபோனை கொடு, தமிழ்கிட்ட இப்போ பேச முடியுமா, உன் பக்கத்தில் தான் இருக்கா? இல்லை இல்லை தமிழ் நம்பர் தரேன், எனக்கும் தமிழுக்கும் வந்துட்டு கொஞ்சம் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விவரத்த சொல்றாரு. நாளைக்கு ஃபீஸ் கட்டணும். பெரிய வீட்லயும் இல்ல. அதோட கனவே வந்துட்டு சுயமா முயற்சி பண்ணி அந்த ஒரு லட்ச ரூபாய மொய் விருந்து வச்சு தான் வாங்குச்சு. அ ஃபீஸ் கட்டன்னு இன்னைக்கு போம்போது தான் களவாணி பயலுக திருடி புட்டாய்ங்க. அ எப்படியாவது அந்த ஒரு லட்ச ரூபாய மீட்டு குடு பங்காளி அப்படின்னு சொன்னோனே, ஒண்ணும் வொரி பண்ணிக்கிறாத பங்காளி. அதெல்லாம் வந்துட்டு நான் ஒரு லட்ச ரூபாய வாங்கி குடுத்துறேன். நமக்கு தெரியாத திருட்டு பயலுகளா? எனக்கு வந்துட்டு அவனுங்களோட அங்க அடையாளங்கள் தெரிஞ்சாலே நான் கொத்தா தூக்கிடுவேன் பங்காளி அப்படின்னு சொல்லிட்டு, பங்காளி எப்படியாவது உதவி செய் பங்காளின்னு செல்லப்பாண்டி சொல்லிட்டு கட் பண்றாரு. இவர் தமிழுக்கு ஃபோன் பண்றாரு. என்னம்மா ஏதும்மா திருட்டு நடந்துருச்சாம்மா அப்படின்னு சொன்னோனே, இந்த மாதிரி உங்க அப்பா வந்துட்டு என்கிட்ட சொன்னாரு. எனக்கு மதுரையில எல்லா களவாணி பயலுகளும் தெரியும். நாளைக்கு வந்துட்டு நீ டாக்டருக்கு படிச்சிடலாம். ஒண்ணும் வொரி பண்ணிக்கிறாதம்மா. நீ சந்தோஷமா போ. உங்க அப்பா மாதிரி என்னைய நினைச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்றாருங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அ செல்லப்பாண்டிய கூப்பிடுறாரு ஸ்டேஷனுக்கு. இங்க வா பங்காளி அப்படின்னு. அ இந்த மாதிரி திருடி திருடிட்டு போயிட்டாங்கன்னா, அந்த பணத்த வந்துட்டு அவங்ககிட்ட சாமானியமா வாங்க முடியாது. உடனே செலவழிச்சிருவாய்ங்க. அதனால அந்த பணம் வர்றது ரொம்ப டிலே ஆகும். அ என்னால முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு உதவி பண்றேன். ஒரு ரூ. ஐம்பதாயிரம் இருக்கு. அத நீ மெல்ல குடு. கான்ஸ்டபிள் வந்துட்டு சொல்றாரு மகாலிங்கம். இல்ல, இல்ல வேணாம்யா, வேணாம்யா. அதாவது நான் ஒண்ணு சொன்னா கோசிக்கிற மாட்டியே. தமிழ் என் மேல கோவமா இருக்கு. நான் ஒரு லட்ச ரூபாய் வந்துட்டு அங்கங்க பெரட்டி கொண்டு வந்துட்டேன். ஆனா தமிழ் வந்துட்டு அத வாங்க மாட்டேங்குது. அப்பா காசுல வந்துட்டு நம்ம டாக்டருக்கு படிக்கக்கூடாது. என் மேல கோபத்துல இருக்கு. அதனால பங்காளி இந்த பணத்த வந்துட்டு அந்த திருடங்கள புடிச்சு நான் வாங்கிட்டேனே அப்படி நீனே டைரக்ட்டா வந்து தமிழ்கிட்ட குடுத்துரு நம்பிரும். இத மட்டும் பண்ணு பங்காளி. நாளைக்கு என் புள்ள வந்துட்டு அ காலேஜில ஃபீஸ் கட்டினா தான் அதோட கனவு நிறைவே அ நிறைவேறும். டாக்டர் ஆக முடியும். இத மட்டும் பண்ணிரு பங்காளி அப்படின்னு சொன்னோனே, என்ன பங்காளி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? அப்படியே பண்ணிடுறேன் பங்காளி. நீ ஒரு ரூ. ஐம்பதாயிரம் வச்சுக்க. எதா இருந்தாலும் உனக்கு தேவைப்படும். என் பொண்ணுக்கு என் பொண்ணு மாதிரி தமிழு. நான் ஒரு ரூ. ஐம்பதாயிரம் போட்டு அ குடுக்குறேன்னு சொல்லிட்டு டைரக்ட்டா பார்த்தீங்கன்னா, அ செல்லப்பாண்டி மகாலிங்கத்த கூட்டிட்டு போறாருங்க. மகாலிங்கம் பார்த்தீங்கன்னா, அந்த பணத்த வந்துட்டு தமிழ்கிட்ட குடுக்குறாங்க. இந்த மாதிரி திருட்டு பயலுகள புடிச்சாச்சு. இந்தாங்க ஒரு லட்சம்னு. ஆனா தமிழுக்கு தெரியாது. அது செல்லப்பாண்டி ஆரம்பத்திலேயே ஒரு லட்ச ரூபாய் கொண்டு வந்து குடுத்தாங்க இல்லையா? அ தமிழ் வந்துட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க. அந்த காசு தாங்க இந்த காசு.